योऽन्तः प्रविश्य मम वाचमिमां प्रசுப்தாं சஞ்சீவயத்யகிலசக்திதரஸ்வதாம்னா அன்யாம் ச ஹஸ்தச்சரணஸ்ரவணத்வகாதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய தஸ்மை. சபைக்கு நமஸ்காரம். நாம பிரபாவம் அப்படிங்கிற தொடர் மறுபடியும் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏற்கனவே நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமங்களை, அந்த நாமாக்களை, அதோட பிரபாவத்தை நாம பிரபாவம் அப்படிங்கிற ரீதியில் அனுபவிச்சுட்டு இருந்தோம் இல்லையா? அதை மறுபடியும் தொடர சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்ததன் பிரகாரம் மறுபடியும் நம்ம அதை ஆரம்பிக்கிறோம். குறை ஒன்றுமே இல்லாத கோவிந்தனோட குணம் பாடக்கூடிய குணவான்களை குறை ஒன்றுமே இல்லாமல் காத்தருளக்கூடிய எம்பெருமானின் திருநாமங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த கலியுகத்தில் நமக்கு தஞ்சமாக அமையிறது. இக்கலியுகத்தில் பெரிய பெரிய வேள்விகள்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் கூடியிருந்து குளிர்ந்து அவனோட திருநாமங்களை பாடி ஆடி கழித்தோம்னா அந்த பெரிய வேள்விகள்லாம் செய்யக்கூடிய பலனை அந்த குறை ஒன்றும் இல்லாமல் நமக்கு தரக்கூடிய கோவிந்தன் அந்த பயனை அப்படியே தரார். ஹரேர் நாமைவ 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 மம ஜீவனம் கலௌ நாஸ்தேவ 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 கதிரண்யதா அப்படிங்கிற பிரமாண வாக்கியமும் இதைத்தான் நமக்கு சொல்கிறது. கலியில் வாழக்கூடிய நமக்கு எம்பெருமானோட திருநாமங்களை தவிர வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்கிறது. பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி எம்பெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள்லாம் இருக்குது. அதில் உயர்ந்ததாக மகர்ஷிகளால் எப்போதும் சொல்லப்படக்கூடிய 1000 திருநாமங்களை ஸ்ரீ பீஷ்மாச்சாரியார் அம்பப்படுக்கையிலிருந்து நமக்கு உபதேசிக்கிறார். எம்பெருமான் ஸ்ரீ வாசுதேவனும் அந்த திருநாமங்களை உகந்து கேட்கிறார். எம்பெருமான் ஸ்ரீ வாசுதேவனும் அதை கேட்டு அனுகிரகம் பண்றார். அவன் சொன்ன கீதையை காட்டிலும் இந்த 1000 திருநாமங்களையும் ஸ்ரீ வாசுதேவன் கேட்டு மகிழ்றார், ஆனந்தப்படுறார். ஸ்ரீ கிருஷ்ணனும் பேருடலே நமக்கு உடனே காட்டித்தரக்கூடிய ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை காட்டிலும் உயர்ந்ததொரு உபாயம் இந்த கலியுகத்தில் வேற ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறது நிச்சயம். அதைத்தான் நம்ம மறுபடியும் தொடர்ந்து அனுபவிக்க போகிறோம். ராதே கிருஷ்ணா.